உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உண்மையான வெற்றி என்பது நாம் எதை குறிக்கலாம்? வெற்றியில என்னங்க உண்மையான வெற்றி, உண்மை இல்லாத வெற்றி, இந்த எப்படி நீங்க நினைச்சு பாருங்க. வெற்றினா நம்ம எதை சொல்லலாம்? நம்ம இதுவரைக்கும் எல்லாரும் கேட்டது வெற்றி இல்ல தோல்வி. ஸோ வெற்றியை நம்ம எப்படி எந்தெந்த வகையெல்லாம் வகைப்படுத்தலாம்? ஒரு மனிதனுக்கு வெற்றி என்பது எந்த வகையில் எப்படியெல்லாம் கிடைக்கும்? ஸோ அந்த உண்மையான வெற்றி என்பது நம்ம எதை முதல்ல சொல்லலாம்? அந்த உண்மையான வெற்றி நம்மளுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு உதவுமா அப்படின்னா அதை பத்தி தான் நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க. வெற்றி ஈஸியா சொல்லிட்டேன். ஸோ வெற்றியில எத்தனை வகைப்படும்? ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி என்பது ஈஸியா கிடைச்சிடும். ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு, பத்தாயிரத்துல ஒருத்தவங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தவங்களுக்கு, இப்படி வெற்றி என்பது அதிர்ஷ்டத்துல கிடைக்கலாம், லக்கில் கிடைக்கலாம், இல்ல அவங்களுடைய வசதியான குடும்பம், ஏதோ ஒண்ணு சார்ந்து யாரோ ஒருத்தருக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய வெற்றி ஒரு சாதாரண மனிதருக்கு வெற்றி நம் வசப்படுத்துவது எப்படி? ஒண்ணு இல்ல, ஜவுளி கடையில வேலை வேலை பார்க்குறீங்க. ஸோ அங்க எப்படி நீங்க வெற்றி அடையலாம்? வெற்றியை எப்படி நம் வசப்படுத்துவது? ஜவுளி கடையில என்ன வெற்றி? பீஸை விற்க போறோம், சம்பளம் கொடுக்க போறாங்க. அன்னன்னைக்கு ஒரு டார்கெட் இருக்கும், முடிக்க போறோம், சம்பளம் கொடுக்க போறாங்க, அதான். இதுவல்ல வெற்றி. வெற்றி என்பது ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் ஒரு வாடிக்கையாளர் நமக்கு வேல்யூபிளான கஸ்டமர் வர்றாங்கல்ல, ஒவ்வொருத்தட்டையுமே சரி, வாடிக்கையாளரை மட்டும் சொல்லலை, நம்ம நிறுவனத்து மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு, நம்ம அருகாமையில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களிடம் வச்சிருக்கக்கூடிய ஒரு அன்பு, காலையில வேலைக்கு போறோம்ல அது வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய ஈடுபாடு, நமது ஆர்வம் எதை பொறுத்து இருக்கு, நம்ம எப்படி பேசுறோம், நம்ம எப்படி பழகுறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம உண்மையா இருந்தோம்னா அங்கே வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துல நம்மளுடைய ஈடுபாடு எப்படி இருக்கு, நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை நம்மே மெருகேற்றிக்கிட்டு உண்மையா இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி என்பது இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் அடுத்த மாதம், அடுத்த மாதம் இல்லாவிட்டால் அடுத்த வருடம், அடுத்த வருடம் இல்லாவிட்டாலும் அதற்கு அடுத்த வருடம் என்று ஒவ்வொரு வெற்றியாக மாடிப்படி ஏறுவது போல சின்ன சின்ன வெற்றிகளை பெற்று நாம் ஒரு கட்டத்தில் உயர்ந்த இடத்திற்கு செல்லலாம். ஸோ இதிலே உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையான வெற்றி என்பது நாம் வேலையில் காட்டக்கூடிய ஆர்வம், நாம் வேலையில் காட்டக்கூடிய ஈடுபாடு, நாம் வாடிக்கையாளரிடம் காட்டக்கூடிய அன்பு, அரவணைப்பு. ஸோ இது எல்லாம் சேர்ந்துதான் நம்மளுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்படும். நம்ம எந்த அளவுக்கு ஈடுபடுத்திக்கிறோம், நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், இது எல்லாம் சார்ந்துதான் வெற்றி என்பது நம் வசப்படுவது. ஸோ இப்போ நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நிறுவனத்தை மட்டும் நான் சொல்லலை, ஒரு குடும்பத்திலையும் சரி தனி ஒரு மனிதனா வள வரணும், நல்ல ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனா வள வரணும். ஆக மொத்தத்துல ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பெற்றோரா வள வரணும், விற்பனையில சிறந்து விளங்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா காட்டிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆர்வமா ஈடுபடுத்திக்கிறீங்க, இன்னும் சொல்லப்போனா எந்த அளவுக்கு அந்த ஒரு ஏதோ ஒரு செயல் செய்யறீங்களே அது எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அதை பொறுத்து தான். அதாவது ஒரு வேலையை செய்யறது நம்ம ஒப்புக்கு செய்யறதுக்கும் செய்யலாம், நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு இதுக்கு மேல அந்த வேலையை யாரும் செய்ய முடியாத அளவுக்கும் அந்த வேலையை திருப்திகரமா செய்யறது. அப்படி ஒரு ஈடுபாட்டோட செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றியும் ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.